உங்களின் முடியை வைத்தே நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை கண்டறிய முடியும். நாம எப்படிப்பட்டவங்க அப்படின்றத நம்ம பேச்சை வச்சு, நம்ம உடம்பு அமைப்பை வச்சு, குணத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியும். ஆனா நம்ம முடியை வச்சு கூட கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாங்க. ஒருத்தவங்க எப்படிப்பட்டவங்கன்றதையும் எந்த நிலையில அவங்க உடல்நிலை இருக்கு அப்படின்றதையும் ஈஸியா நம்மளால சொல்ல முடியுமா? இது ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. ஒருத்தவங்க முடியை வச்சு நம்மளால அவங்க சில குறிப்பிட்ட விவரத்தை ஈஸியா சொல்லலாம். அதே மாதிரி ஒருத்தவங்க ஹேர் ஸ்டைலை வச்சு கூட அவங்க விவரத்தை சொல்லலாம். முடியை வச்சு எப்படி ஒருத்தவங்களை பத்தி சொல்ல முடியும் அப்படின்றவங்க கொஸ்டின்கான ஆன்சரை தருது தாங்க இந்த வீடியோ. வாங்க இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்க்கலாம். சிறிய முடியா? உங்களோட முடி சின்னதான அளவுல இருந்துச்சுன்னா அதுக்குன்னு ஒரு தனித்துவமான அர்த்தம் இருக்கு. இந்த மாதிரி பெண்கள் வச்சிருந்தா அதிக கற்பனை திறன் கொண்டவங்களாகவும் அவங்க முடியை அவங்க மற்றவங்க கிட்ட இருந்து தனித்துவமா காட்டும் அப்படின்றதையும் இது உணர்த்துது. இது ஆண்களுக்கு வேறுபடும். நீண்ட முடியா? ஆண்களுக்கு நீளமான முடி வச்சிருந்தா மேல் சில காரணிகள் ஒத்துப்போகும். அதாவது இவங்க அதிகமான படைப்பாற்றல் கொண்டவங்களாகவும் ரொம்ப தனித்தன்மை கொண்டவங்களாகவும் இருப்பாங்களாம். அதோட இந்த நீண்ட முடி அவங்களோட ஆரோக்கியத்தை சேர்ந்தது குறிக்குது. முடி வளர்ச்சி எப்படி? ஒரு சிலருக்கு முடி வளர்ச்சி ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த மாதிரியான நிலை அவங்க முடி எந்த பாதிப்புல இருக்கு அப்படின்றது குறிக்குது. முடிய வளர்ச்சி குறைஞ்சிருந்துச்சுன்னா புரதச்சத்து குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். இவங்க முடியை மட்டும் பாதிக்காம பற்கள், உடல்நிலை, மனநிலை இதையும் சேர்ந்து பாதிக்குதாம். இவ்வளோ முடியா? சில பேருக்கு முடி அதிகமாக கொட்டுறது மாதிரி இருக்கும். ஆனா உண்மை என்னன்னா பொதுவாக நமக்கு 80ல இருந்து 100 முடி உதிருமா. இது இயல்பான ஒண்ணுதான். ஆனா அதுக்கும் அதிகமாக உதிர்ந்தாதான் நமக்கு பிரச்சனை. இது மன அழுத்தம், உடல்நிலை கோளாறு, கர்ப்பம், இதுல முடி அதிக அளவுல உதிர வைக்குது. பிறப்பு கட்டுப்பாடு மாத்திரைகள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு முடி அதிக அளவுல கொட்டும். அதோட முடியோட பொலிவும் ஆரோக்கியமும் குறைஞ்சது மாதிரி இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம சாப்பிடக்கூடிய பிறப்பு கட்டுப்பாடு மாத்திரை தான். இது ஹார்மோன் மாற்றத்தை தந்து இப்படிப்பட்ட நிலைக்கு நம்மளை தள்ளுது. தைராய்டு பிரச்சனை. இந்த நிலை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதாவது முடியுடைய வளர்ச்சியை பாதிச்சு முடியை அதிக அளவுல கொட்ட செய்யுது. இதுக்கு முக்கியமான காரணமே அந்த தைராய்டு சுரப்பி அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. இது முடியை ரொம்ப மெல்லிதா மாத்திடுது. வெள்ளை முடியா? ஒரு சிலருக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே முடி வெள்ளையா மாறுது. இந்த நிலைக்கு பலவித காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமானது உங்களுடைய மன அழுத்தம் தான். மன அழுத்தம் கூட உங்களுடைய கருமை முடியை வெள்ளையா மாத்தும். சிலருக்கு மரபணு ரீதியா கூட இந்த ப்ராப்ளம் இருக்குது. முடி வெடிப்பா? பல பேருக்கு முடி அதிகமா வெடிச்சிருக்கும். இதுக்கு ரீசன் உயர் ரத்த அழுத்தம், பசியின்மை, முதுகு வலி இதுதான். நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய கார்டிசோல் அதிகமாச்சுன்னா முடியில வெடிப்பும் அதிகமாகும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.